வணக்கம். இன்றைக்கி ரெண்டு மோட்டார் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. ஒன்று வந்து மேச்சேரி, ஒன்று திண்டிவனத்துலேருந்து வந்திருக்கு. கஸ்டமர்கிட்ட நம்ம தெளிவாக சொல்லுவோம், மோட்டார் சர்வீஸ் அப்படின்னா அனுப்பிவிடுங்கன்னுட்டு. அவங்களே பாருங்கள் கழட்டி பார்த்துருக்காங்க. கீழே இருக்கிற இம்ப்ளர் கேப்பு போடவே இல்லை, ஃபில்டர் எதுவுமே. பார்சல் அனுப்பியிருக்காங்க. இம்ப்ளர் அங்கேயே உடஞ்சுதா இல்லை பார்சல் உடஞ்சுதான்னு தெரியல, உடஞ்சி போச்சு. ஏன்னா எல்லாம் ஃபுல் செட்டாக அனுப்புனா தான் மோட்டார் எந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, தண்ணியோட ப்ரெஷரு, லீக்கேஜ் எல்லாமே செக் பண்ணி அனுப்ப முடியும். ஒன்றும் அது தனியாக ஸ்பெஷலாக எதுவும் காசு எதுவும் கேட்க போகிறதில்ல கொரியரில். அந்த ஒரு 6 நெட்டை போட்டு அனுப்பிட்டுருக்கலாம், இல்லை கழட்டாமே அனுப்பியிருக்கலாம். தேவையில்லாமல் கழட்டி கை வச்சு இப்போ இம்ப்ளர் வேஸ்ட்டாக போச்சுங்களா, இன்னும் என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு தெரியல. இது ரெண்டுமே நம்ம போட்டது கிடையாது, இவங்க ஆன்லைனில் வாங்கி போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கஸ்டமர் போட்டு கொடுத்துருக்காரு. என்னென்னா லைன் ப்ராப்பராக கொடுக்கலனாலும் கம்ப்ளைண்ட் அடிக்கடிக்கு வரும். இல்லை ப்ராப்பர் கனெக்ஷன் பண்ணாமல் சில பேர் வந்து கொம்பு மேலே வைக்கிறது, தரையிலே வச்சு ஓட்டுறதுன்னும் போது பார்த்திங்கன்னா வயர் எலி கடிக்கிறது, இந்த மாதிரி ஷார்ட் சர்க்யூட்னால சில கம்ப்ளைண்ட் வருது. சில இது சேத்துல விட்டு ஓட்டிடுறாங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துட்டுருக்கு. பார்சல் பண்ணி அனுப்புகிறவங்க கொஞ்சம் சேஃப்டியாக அனுப்புனா நல்லாயிருக்கும். இது தேவையில்லாத செலவு இப்போ உங்களுக்கு. என்ன நினைப்பாங்க, இது உடஞ்சிருச்சோ அப்படின்ட்டு அவங்க நம்ம மேலே இதுவாகி பார்ப்பாங்க. ஏன்னா பார்சலை தூக்கி போடும்போது வெறும் இம்ப்ளர் இப்படி ஓப்பனாகவே வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் அதெல்லாம் பேக்கிங் சும்மா ஒரு அரிசி பேக்கில் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல அட்டை வச்சு பேக் பண்ணி ஒரு பேக்லேயோ அட்டைப்பெட்டிலேயோ வச்சு பக்காவாக கொடுத்தாங்க அப்படின்னா தொந்தரவு இல்லாமல் இருக்கும். நீங்கள் மோட்டார் ஆன்லைனில் வாங்கினாலும் தனியார்கிட்ட வாங்கினாலும் கண்டிப்பாக பாக்ஸோ இல்லை மரப்பெட்டியில் தான் வரும். நீங்கள் அந்த இன்ஸ்டாலேஷன் முடிஞ்ச உடனே அந்த பாக்ஸ் பெட்டி எடுத்து வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் சர்வீஸ்க்கு அனுப்புறது சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா அந்த பாக்ஸ் வந்து அந்தளவுக்கு நல்லா தரமாகவே இருக்கும், தூக்கி போட்டாலும் ஒன்றும் ஆகாது. இன்றைக்கி இந்த ரெண்டு மோட்டாரும் சேம் தான், 1100 what BLDC motor தான். ஓப்பன் எழுது. சர்வீஸ் முடிச்சுட்டு என்ன கம்ப்ளைண்ட்டு, எப்படி தண்ணி வருதுன்றதை பார்ப்போம். இந்த மோட்டார் கண்டிப்பாக தண்ணி வருது செக் பண்ண முடியாது. மோட்டார் ரொட்டேட் ஆகுதான்னு மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா எல்லாமே கழட்டி அவங்க வச்சுக்கிட்டாங்கன்னா பாதி பார்ட்ஸ் அவுட்டு வண்டியில் இன்ஜினை கழட்டி வச்ச மாதிரி வச்சுட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு மோட்டார் ஓப்பன் பண்ணியாச்சு, மேச்சேரி மோட்டார். மோட்டாருக்குள்ளே தண்ணி போயிருக்கு. போர்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் டைப் போர்டு. கல் வந்து பார்த்திங்கன்னா சீலில் கிழிச்சிருக்கு. எடுத்தோம் கல். ஒன்று கரவாரம் விட்டுருப்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா கீழே தர மட்டத்துக்கு வந்து மோட்டரை விட்டாங்க அப்படின்னா கல் உள்ளே போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஃபில்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் என்ன சைஸ் இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. அடியில் இன்னும் பெருசாகவே இருக்கும். ஒன்று கூடைக்குள்ளே வச்சு விடலாம், அந்த மாதிரி கரெக்டாக இல்லை. ஒன்று சென்டர் பண்ணி கயிறு போட்டு கட்டினாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த மாதிரி கல் போகாது. இம்ப்ளரில் மாட்டி இந்த கல் ரெண்டு கல் தான் இருந்தது. அது ரெகுலராக கல் உள்ளே போய் அடிச்சதுன்னா சும்மா சீல்டு வந்து லப்பர் மாதிரி தான் இருக்கும். ஒரு சைக்கிள் டியூப் எப்படி இருக்கோ அந்த திக்னஸோட கம்மியாக தான் இருக்கும். சீல்டு கிழிஞ்சதுன்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போக ஆரம்பிச்சிடும். தண்ணி போனதுனால இப்போது கண்டிப்பாக ரெண்டு பேரிங்குமே மாற்றி ஆகணும். Bearing, board, water sealed, oil sealed, oil இது எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றி ஆகணும் இந்த மோட்டாருக்கு.
இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இது தேவையில்லாத செலவு தான் இவங்களுக்கு. சிம்பிளாக ஒரு கயிறு போட்டு ஒரு ரெண்டு பக்கமோ இல்லை ஒரு பக்கமோ சென்டர் பண்ணி ஒரு பக்கம் பைப் ஒயர் வந்துடும், அதுக்கு ஆப்போசிட் சைடில் கயிறு போட்டு கட்டினாங்க அப்படின்னா கரை ஓரம் போய் உட்காராது. ஏன்னா மோட்ரு ஒரு 3000 3500 RPMல ரொட்டேட் ஆகும்போது கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிறதே இழுக்க ஆரம்பிக்கும். சில பேர் நான் தூக்கி தான் கட்டினேன் அப்படிம்பாங்க. ஏதாச்சும் ஒரு கண்டிஷன், இன்னொரு ரீசன்னாலையும் இந்த இம்ப்ளருக்குள்ளே கல் போகும். மோட்டாரில் கரெக்டாக தெளிவாக சென்டரில் கட்டியிருப்பாங்க. மேலே பைப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் ரிட்டன் வால் 90% வைக்க மாட்டாங்க கிணத்துக்கு. நான் ரிட்டன் வால் வைக்காமல் அந்த கருப்பு ஓசோ இல்லை வேறு ஏதாச்சும் ஓசோ வந்து கீழே தரையிலே விட்டுருப்பாங்க. மோட்ரு ஆஃப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தண்ணி ரிட்டன் போகும்போது அந்த வாய்க்கால் இருக்கிற கல் மண் தூசி எல்லாத்தையும் இழுத்துட்டு போயிடும். ஒன்று ஒரு அடி 2 அடி ஹைட்டில் ஏதாச்சும் இருக்கு கடப்பாரை கொம்பு நட்டு அதில் பைப்பு கட்டி மேலே தண்ணி குதிச்சு ஆஃப் பண்ணால் ஏற தான் உள்ளே போகணும் ரிட்டனு, கல் மண் போகாமல் பார்த்துக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பைப்பு பெண்டு பைப் போட்டிருப்பாங்க, உடஞ்சிருக்கும். அது அப்படியே பார்த்திங்கன்னா அந்த 90 டிகிரி ஆங்கிள் தண்ணி மேலே அப்படியே குதிச்சிட்ருக்கும். ஆஃப் பண்ணும்போது ரிட்டர்ன் வந்து கல் மண் உள்ளே போகும். இந்த ரெண்டு ரீசன்னால் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி கல் மோட்டாருக்குள்ளே போக வாய்ப்பு இருக்குது. அது போயிட்டு இம்ப்ளரில் சிக்கிக்க திரும்ப ரொட்டேட் ஆகும்போது திரும்ப ஆன் பண்ணும்போது சிலது வெளியே வரும், சிலது உள்ளவே மாட்டிக்கும். இந்த மாதிரி காரணத்துக்காக தான் வரும். போர்வெலுக்கு 90% வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வால் வச்சுருப்பாங்க. ஓப்பன் வெல் தானே அப்படின்னு சொல்லிட்டு வைக்க மாட்டாங்க. இந்த ப்ராப்பராக வந்து பைப்பை மேலே ஏற்றி கட்டிட்டாங்க அப்படின்னா தொந்தரவு கிடையாது, கீழேயே விட்டுருவாங்க. பார்த்திங்கன்னா 20 அடி 30 அடி ஓஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும், அது அப்படியே கீழே தரையிலே இருக்கும், வாய்க்கால போட்டிருப்பாங்க, பக்கத்து வயலுக்கு எடுத்து வர்றதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இதில் கல் உள்ளே போகும். சேஃப்டியாக பார்த்துக்கினாங்கன்னா தேவையில்லாத செலவை தவிர்க்கலாம். ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் எல்லாம் கம்ப்ளீட்டாகவே ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே ஃபுல்லாக தண்ணி ஆயில் மிக்ஸ் ஆகிருந்தது. பேரிங்கோட கண்டிஷன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. பேரிங்கோட சீல்டு எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு தண்ணி உள்ளே போயிருக்கு. எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு மோட்டாரை ஃபிட் பண்ணிட்டு மோட்டாரை எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டாரில் பேரிங் எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. நியூ மதர் போர்டு, இன்னும் ஆயில் சீல்டு வாட்டர் சீல்டு எதுவும் ஃபிட் பண்ணல. ஃபஸ்ட்டு வைண்டிங் நல்லா இருக்கான்னு செக் பண்ணணும். அதுக்காக லைன் கொடுத்தாச்சு ஓப்பனாகவே. மோட்டார் நல்லா அருமையாகவே ரொட்டேட் ஆகுது, எந்த தொந்தரவும் கிடையாது, பக்காவாக ஓடுது. இதுக்கு மேலே water sealed, oil sealed, oil எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் இம்ப்ளர் ஃபிட் பண்ணிவிட்டு top cap bottom cap fit பண்ணிட்டு மோட்டார் எப்படி தண்ணி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் எல்லாம் கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு, எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். நம்ம ஷாப்போட டெமோ பேனல், 3 பேனல் சீரியல் கனெக்ஷனு. வெயில் மீடியமாக இருக்குது, 2 இன்ச் டெலிவரி நல்லா ஃபுல் ஃபோர்ஸாக வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி. பார்சல் அனுப்புகிறவங்க சேஃபாக அனுப்புனா மட்டும்தான் நம்ம சர்வீஸ் பண்ண முடியும். ஏன்னா பார்சல்லே நிறைய டேமேஜ் ஆகுது, தேவையில்லாத செலவு. சேஃபாக பார்த்துக்கோங்க. சேஃபாக பார்த்து சேஃபாக அனுப்புனீங்கன்னா செலவு கம்மியாகும்.
கம்ப்ளீட்டாக முடிஞ்சு தண்ணி நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. ஒரு 4-5 மணி நேரம் டெஸ்டிங் முடிச்சுட்டு அப்புறம் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துடலாம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். BLDC மோட்டார் எந்த மோட்டராக இருந்தாலும் சர்வீஸ் பண்ணுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிள் இருந்தால் மட்டும்தான். இப்போ லாஸ்ட் வீக் 2-3 மோட்டார் கேட்டிருந்தாங்க சர்வீஸ்க்கு. ஸ்பேர் அவைலபிள் கிடையாது. ஸ்பேர் இல்லைன்னு சொன்னாலுமே அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அர்ஜென்ட் போட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு ஸ்பேர் ரீச் ஆகிறதுக்கு 40 டேஸ் 35 டேஸ் ஆகுது வெளியிலேருந்து வரதுனால. சில மோட்டாரில் புது மாடல் வரும்போது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஆர்டர் போடுற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த மோட்டார் நம்ம ஹேண்டில் பண்ணது கிடையாது. ரெண்டாவது அவங்க ஆன்லைனில் நிறைய வெரைட்டி ராஜ்கோட், குஜராத் சைட்லேருந்து நிறைய ஆன்லைனில் சேல் பண்ணுறாங்க. அங்கேருந்து வாங்கி அவங்க போட்டுறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேர் கிடைக்கிறதில்ல. அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் தான் ஸ்பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். வந்ததுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.